ஏலே ஏலே, என் ஆக்கங்கட்ட கூவ நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம elagayu family இளவரசனே தங்கச்சி காயத்ரிக்கு ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் பத்தி பேசணும். ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு கஷ்டமான விஷயம். அது என்ன ஏதுன்னு வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, நம்ம இளவரசனை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அந்த அண்ணன் குடிப்பாரு, வைப்பாரு, வீட்டுல தங்கச்சி சண்டை போடுவாரு. அவ்வளோ சண்டை போட்டாலும் இப்போ தங்கச்சி காயத்ரிக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? அவர் வந்து தங்கச்சி காயத்ரிக்கு வந்து ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுத்துருக்காருங்க. அது வந்து 34 கிராமா, 34 கிராமில் வாங்கி கொண்டு கொடுத்து தங்கச்சிட்ட கொடுத்ததுமே அங்கே பார்த்தீங்கன்னா சண்டை நடக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 34 கிராம், ஒரு கிராமே இன்னைக்கு 340 ரூபா இருக்கான். ஒரு கிராமா ஒரு மில்லியே தான். இப்போ எத்தனை லட்சம் தான் வந்திருக்கும் பாருங்க. அவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி கொண்டு கொடுத்துட்டு தங்கச்சி காயத்ரி கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் பார்த்துருக்காரு. தங்கச்சி காயத்ரி எங்க சண்டை பார்த்தா வெளு வெளு வெளுத்து கிழிச்சு போட்டுச்சு என் பேச்சில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ரூபாய்க்கு நீ எடுத்து வந்திருக்கல, என் சொந்தக்காரர்கிட்ட சொல்லியிருந்தா பார்த்தா 1000 1500 குறைஞ்சிருக்கும்ல, நீ என்ன கணக்கில் வெட்டு தீருன்னு சொல்லி தங்கச்சி காயத்ரி கேட்டதுக்கு சொல்லியிருக்காரு. ஆமாம், 1000 1500 குறையணும், லட்சக்கணக்காக குறைய போகுது, நான் எடுத்தவனுக்கு என்ன தப்புன்னு சொன்னோன்னே போட்டு வெளு வெளு அடியை பார்த்தீங்கன்னா டம்மு டிம்முன்னு அடி தங்கச்சி காயத்ரி. தங்கச்சி காயத்ரி இளவரசனே அடி நொறுக்கிட்டு. ஆனால் நம்ம ஆளியா இவ்வளோ அடி வாங்கி குத்துக்கல் மாதிரி எவ்வளோ அடித்தாலும் பரவாயில்லடா, ஆனால் இவன் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி தலைவன் எவ்வளோ அடி வாங்கினாலும் அமைதியா அமைதிப்பட மாதிரி கம்முன்னு தான் இருந்தார். அதனால இளவரசனை பாராட்டணும் அந்த நேரத்தில். அதே நேரம் தங்கச்சி காயத்ரிமா, அண்ணன் வந்து இவ்வளோ நாள் இளவரசனுக்கு நான் வந்து நல்லா திருந்தணும்னு சொல்லி நான் அவருக்கு இது பண்ணி பேசியிருக்கேன், உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் இளவரசனை தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா இளவரசனை வந்து அவரும் ஒரு ஆம்பளை, நானும் ஒரு ஆம்பளை. ஒரு ஆம்பளைக்கு தான் ஒரு ஆம்பளோட வழி தெரியும். போகிற விலைவாசி போகிற போக்கில் வெள்ளி என்ன ரேட்டில் போகுது. அவர் உன் மேலே ஒரு பாசத்தில் ஒரு கொலுசு இதை எடுத்து வந்திருக்காரு, நீ வந்து அதை அக்செப்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இவ்வளோ ரேட்டு எடுத்திருக்கிய, அவ்வளோ ரேட்டு எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லி நீ அவரை அடிக்கும் போது கஷ்டமா இருக்கு. ஏன்னா நானும் வீட்டில் பொண்டாட்டிட்டு அடி வாங்கியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நீ அவரை அடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா என்ன ஆம்பளை அடிக்கும் போது என்னதான் ஆம்பளை தான் பொண்டாட்டி போட்டு அடிப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவர் நீ இவரை தூக்கி போட்டு <laughs> வந்தா ஆடுறத பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் வேதனையா இருக்குதா. நீ அப்படி செய்யாத, அவர் பாவம் உன் மேல பாசத்துல வேண்டியிருக்காருன்னா நீ வந்து அதை ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீ அவரை போட்டு வெளுக்கப்படாது, புரியுதா? ஆமா, ரைட். மனசை திருந்தி உன் மேல பாசமா இருக்கிற அதை பாரு, நீ அதை விட்டு இப்படி செய்யாத, சரியா? ரைட்ல மாப்பிள்ளையா. உங்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி போடலாம். இருங்க. நன்றி, வணக்கம்.